இன்னைக்கு நம்முடைய செய்தியின் தலைப்பு சங்கீதம் 109 30 31. விசேஷமா இந்த 30வது வசனத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, கர்த்தரை நான் என்ன பண்ணுவேன், அநேகர் நடுவுல அவரை புகழுவேன், அநேகர் நடுவுல. ரெண்டாவது வசனம் முக்கியமா என்ன போட்டிருக்குன்னா, ஆக்கினைக்குள்ளாய் தீர்க்கிறவர்கள் என்று எளியவனுடைய ஆத்துமாவை ரட்சிக்கும்படி அவர் அவன் வலது பாரிசத்தில் நிற்பார். ரெண்டு காரியம் போட்டிருக்கு. ஒன்று தேவனை துதிக்கிறது, இன்னொன்று ஆக்கினை, அதாவது ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கிற இடத்துல அவர் என்ன பண்றாராம், அவர் அந்த நபருக்கு விடுதலை, அதாவது எளியவர்களுக்கு விடுதலை கொடுக்கிறாராம். இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையிலையும் துதிக்கிறது அநேக தடைகளை உடைத்து போடும். துதிக்கும் பொழுது அநேக தடைகள் மாறும். அதுலதான் முக்கியமான வார்த்தை, கர்த்தரை என் வாயினால் மிகவும் துதித்து அநேகர் நடுவில் அவரை புகழுவேன். இப்போ துதிக்கிறது அப்படின்னா எல்லாரும் தான் ஜெபம் பண்றோம், எல்லாரும் ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுத்து தானே ஜெபம் பண்றோம். துதிக்கிறது அப்படிங்கும் பொழுது இதை எப்படி அந்த ஜெபம் இருக்கும் அப்படின்னா, நிறைய கவலை இருக்கும் பொழுதும் உண்மையாகவே இருதயத்தின் ஆழத்துல இருந்து நன்றி செலுத்துவாங்க. நிறைய கவலை இருக்கும் பொழுது, நம்ம நல்லா இருக்கும் பொழுது அப்படியெல்லாம் ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே நீர் இதை தந்தீர், அதை தந்தீர், இப்படி நடத்துனீங்க, அப்படி நடத்துனீங்க, அது ஜெபந்தான். ஒண்ணுமே இல்லை, இல்லை ஏதோ ஒரு பிரச்சனை, நமக்கு ரொம்ப ஜெபம் பண்றதுக்கே முடியல. ஆனா அந்த இடத்துல உட்காந்துட்டு ஆண்டவரே உங்க கிருபைக்கு நன்றி. அதாவது யோபு எல்லாம் அழிஞ்ச பிறகும் அவர் ஒரு ஜெபம் பண்றார், கர்த்தர் தந்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அது வந்து சாதாரண, அதாவது ஒரு இக்கட்டுக்குள்ள தேவனை என்ன பண்றது, மகிமைப்படுத்துறது. அப்ப அந்த இக்கட்டுல மகிமைப்படுத்தும் பொழுது என்ன நடக்குது, இல்லை என்ன மாற்றத்தை நம்ம பார்க்கிறோம் அப்படின்னா, இக்கட்டான வேலைகள்ல தேவனை துதிக்கும் பொழுது உண்டாகிற ஒரு பெரிய பிளஸ்ஸிங் என்னன்னா, அந்த நபரை கர்த்தர் அதிகமா ஆசீர்வதிக்க போறார். அந்த இக்கட்டுல ஒரு மனிதன் துதிக்க ஆரம்பிச்சுட்டா அவனுடைய ஆசீர்வாதம் அநேகருக்கு முன்பாக இருக்கும். ஒண்ணு. அடுத்தது அந்த இடத்துல சொல்லியிருக்கு இல்லையா, ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவர்கள் நின்று, அதாவது ஒருத்தனுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்க போறாங்க. ஒண்ணு, அந்த பனிஷ்மெண்ட் எப்படி இருக்கும், அவன் ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டான், இல்லை அவனை வந்து 4 பேர் வேணும்னே ஒரு நெருக்கமான கொடுமைக்குள்ள அவனை தள்ள போறாங்க. சில இடங்கள்ல பாத்தீங்க அப்படின்னா, சிலவங்களுக்கு 2 அண்ணன் தம்பி 2 பேருக்கு சொத்து, அதுல ஒருத்தனை என்ன பண்ணிடுவாங்க, ஏமாளி ஆக்கிடுவாங்க, அவனுக்கு கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுக்காம பிடுங்கிடுவாங்க. இப்போ ஒருவேளை நம்மளை கூட சில இடங்கள்ல நம்மளை எல்லாத்தையும், நம்மளுடைய சந்தோஷம் சமாதானம் எல்லாத்துலேயும் நம்மளை வந்து நெருக்க கொடுத்து நம்மளை கொடுமைப்படுத்தி நம்மளை நிறைய காரியங்களை என்ன பண்ணுவாங்க, அப்படி ஒரு நெருக்கத்தை கொடுக்குற மாதிரி பண்ணுவாங்க. ஆனா என்ன பண்ணுவாராம், அங்க அவனை ரட்சிக்கும்படி அவனுடைய வலது பரத்துல அவர் நிற்பாராம்.
ஏன் அவன் வலது பாரிசத்துல கர்த்தர் நிற்கிறாரு? நெருக்கம். அதாவது அவனுக்கு ஆக்கணைங்கிறது ஒரு கடுமையான, அவனால ஆக்கணைன்னா என்ன தெரியுமா? நரக தண்டனைன்னு அர்த்தம். நரகத்துல போய் அவனால என்ன பண்ண முடியாது, ஒரு செகண்ட் கூட அவனுக்கு இளைப்பாறுதல் இருக்காது, வேதனை. சாவும் பொழுது எப்படி அவனுக்கு ஒரு பயம் வேதனை இருக்குமோ அதே போல ஆக்கணை. ஆக்கணைன்னா அது ஒரு கொடூரமான பனிஷ்மெண்ட்னு வைங்களேன், அதான் ஃபைனல் பனிஷ்மெண்ட். அந்த மாதிரி எப்போதும் இருக்கிறது தான் ஆக்கணை. அப்போ அதனாலதான் நம்ம ஏசாயாவுல நமக்கு சமாதானம் உண்டு பண்ணும்படி ஆக்கணை அவர் மேல் வந்தது அப்படின்னு சொல்லுவோம். இயேசு சிலுவை சுமந்தது எவ்வளவு பெரிய பாடு மாதிரி இருந்திருக்கும். இதே போலதான் அப்ப இந்த மாதிரி ஒருத்தனுக்கு வரக்கூடிய ஒரு பாடு, அந்த இடத்துல அவர் நிற்பாராம். அவன் பாடு அவனை கொடுத்துடலாம் அப்படின்னு நினைக்கும் பொழுது அவனை தட்டி தூக்கிடுவார். என்ன பண்ணிடுவார் அவனை? அதனாலதான் போட்டிருக்கு, உனக்கு விரோதமாய் எழும்பும் ஆயுதங்கள் வாய்க்காதே போகும். உனக்கு விரோதமாய் எழும்பும் ஆயுதங்கள் வாய்க்காதே போகும். அதை அப்படி நினைச்சு பாருங்க. நமக்கு எவ்வளோ நாள் இந்த பாடு, எவ்வளோ நாள் இப்படி நெருக்கிட்டு இருப்பாங்க. ஆனா அப்படி ஒரு சூழ்நிலை நமக்கு பார்க்க அப்படிதான் தெரியும். காலத்துக்கு அவங்க சொல்லுவாங்க, காலத்துக்கும் ஒன்றும் பனிஷ்மெண்ட் தான், நீ இப்படிதான் இருக்கணும். ஆனா நம்ம துதிக்க ஆரம்பிச்சிட்டோம்னு வைங்களேன், அவ்வளவுதான். பைபிள் தானியேலை அடிமையா கொண்டு போனாங்க. ஆனா ராஜாக்கள் சொல்றாங்க, தானியேலே நீ என்ன விரும்புறியோ செய்யப்பா, அதுக்கு உனக்கு என்ன. அதே போல பாருங்க, ஜெயில தூக்கி போட்டிருக்கு யோசேப்ப. ராஜா சொல்றாரு, அவன்கிட்ட கேட்காம ஒன்றும் செய்யக்கூடாது. ராஜா சொல்றாரு, எப்பா நீ தான் எல்லாம், நான் அந்த அரச சபையில மட்டும் அப்படி வந்து இருப்பேன், நீ என்ன பேசணுமா நீ பேசு. புரியுதா உங்களுக்கு? தேவன் அப்படிப்பட்ட நபர்களோடு இருப்பாராம். நமக்கும் ஒரு வேளை ஏதோ ஒரு வகையில அப்படிப்பட்ட நெருக்கங்கள் காணப்படுதா, பயப்படாதீங்க. நீங்க துதிக்கிற பிள்ளைகள், தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்றவர்கள், தேவனை மகிழ்விக்கிற. இப்ப நமக்கு ஒரு காரியம் கிடைச்சுன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கலாம். தேவன் எப்ப மகிழ்வார்? என் ஜனங்கள் என் துதியை சொல்லி வருவார்கள். அப்ப நீங்க தேவனை துதித்து மகிழும் பொழுது, இல்ல பாடும் பொழுது, மற்றவர்களுக்கு நடுவே அவரை புகழும் பொழுது அவர் என்ன செய்யறவரா மாறுறாரா? அங்க சொல்லப்பட்டிருக்கு, அவனுடைய ஆத்மாவை ரட்சிக்கும்படி, அவனுக்கு ஒரு கேடு வரவிடாதபடி பாதுகாக்கும்படி அவனுடைய வலது பரிசத்துல அவர் நிற்பாராம். அவர் பார்த்துக்கிட்டே இருப்பார். அவர் பனிஷ்மெண்ட் பண்ணும்பொழுது பயங்கரமா இருக்கும். அந்த நியாய தீர்ப்பு கொடூரமா இருக்கும். அதை பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கு, செங்கடலை ரெண்டா பிளந்தது கர்த்தர். மோசே கோலை வைத்து அடித்தது போல நமக்கு காணப்பட்டாலும் அந்த வல்லமை கர்த்தரிடத்துல இருந்து புறப்பட்டது. அதே இடத்துல நடந்து போறாங்க. அப்ப அந்த ரெண்டு அந்த கடலை ரெண்டு பகுதியும் தாங்கி பிடிக்கிறார் தான், நெருப்பி வச்சிருக்க கர்த்தர் தான். அவங்க கடந்து போன பிறகு இவனுடைய முழு இராணுவம் உள்ள போனோன்னு அவ்வளத்தையும் அமுக்கிட்டாரு. அப்ப பாருங்க, கர்த்தர் அப்படி கண்ணை அசைச்சா அது அப்படியே விழுது, அந்த தண்ணி ஒன்னா இணையுது. அவ்வளவு பேரும் கொஞ்ச நேரத்துல ஏதோ 10 பேர் 20 பேர்லாம் அவங்க பின்னால வந்திருக்க மாட்டாங்க. இவங்க ஒரு 20-30 லட்சம் ஜனங்கள், 30 லட்சம் ஜனங்களை பின்தொடர்ந்து அவன் எத்தனை லட்சத்தை பின்னால அனுப்பியிருக்கணும்.
அப்ப பாருங்க, அவ்வளவு பேரையும் கண்ணிமைக்க நேரத்துல அழிச்சிட்டார். அப்ப தேவனுடைய வல்லமைக்கு முன்பாக நமக்கு விரோதமாய் போராடுகிற சத்ருனுடைய செயல்லாம் அவருக்கு லேசானது. அப்படி அவர் ஒரு கண்ணிமைக்க நேரத்துல அதெல்லாம் என்ன பண்ணிடுவாரு, இல்லாம ஆக்கிடுவாரு. அப்போ நல்லா கவனித்துக் கொள்ளணும், தேவன் நமக்கு வலது பரிசத்துல நிற்கிறார். ஒருவேளை இன்னைக்கு நீங்க பாடா இருக்கும், சிலவங்க சொல்லுவாங்க, நீ இந்த வீட்டின் அடிமை. No no no. தேவனை புகழ்ந்து பாடுற ஒரு பாத்திரம் எப்பவுமே அது சிங்காசனத்துல இருக்கிற பாத்திரம். அதனால பிரச்சனை போராட்டத்தை கண்டு சோர்வடையாதீங்க. கர்த்தர் உங்களுக்கு துணையா அவர் உங்க வலது பரிசத்துல நிற்கிறாரு. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஒரு ஜெபம் ஏறெடுக்கலாமா? ஸ்தோத்திரிக்கிறோம் பிதாவே, உம்முடைய கிருபைக்காக, உம்முடைய இரக்கங்களுக்காக, உம்முடைய வல்லமைக்காக ஸ்தோத்திரம். இந்த நாள்லயும் தகப்பனே, வந்திருக்கிற பிள்ளைகளுக்குள்ள இப்படி ஒரு கவலை, இப்படி ஒரு பயம், ஆண்டவரே அடுத்த கட்டம் நான் என்ன செய்ய போறேன், எவ்வளவு நாளைக்கு இந்த வேதனை?
ஆமென்.
கர்த்தர் நம்மோடு இருக்கிறவர், அவர் நமக்கு நன்மை செய்கிறவர். பயப்படாதீங்க. நமது வலது பாரிசத்துல அவர் இருக்கிறார், நம்ம கூட அவர் இருக்கிறார். நம்மளை அவருக்கு அவ்வளோ பிடிக்கும்.
ஆமென்.
நம்மளை விட்டு விடுற தேவன் இல்லை, நம்மளை கைவிடுறவர் அல்ல. நம்மளை இக்கட்டுல எல்லாரும் கேவலப்படுத்திட்டு அவர் பார்த்துட்டு வசனம் சொல்லுது, என் ஜனம் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தாவே, நீர் எங்களை ஆசீர்வதிப்பதற்கு நன்றி.
ஆமென்.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.
ஆமென்.
என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.